கொடுத்துட்டாங்க அம்மா இருக்கு, அங்கிட்டு போய் நிக்கிறேன்.
அடுத்த வாரம் தான், அடுத்த வாரம் தான்.
அடுத்த வாரம் தானே?
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan.
குட்டியோட
நண்பர்களே பார்த்தீங்கன்னா, அதாவது தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். சந்தையில வந்து நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நல்ல விற்பனை நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் அதிகமாகவே விலையும் போயிட்டு இருக்கு. நல்ல விற்பனை நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பார்த்துட்டு இருக்குது நல்ல ஒரு தெளிவான அழகான கன்னியாடை தான் பார்த்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல ஒரு மடு சைஸோட, நல்ல ஒரு முக லட்சணத்தோட சூப்பராகவே இருக்கு.
வந்துட்டு
இந்த மாதிரி கன்னியாடை வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் எட்டயபுரம் கண்டிப்பா வரலாம். இந்த மாதிரி கரும்போர் ஆடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் எட்டயபுரம் கண்டிப்பா வரலாம். இந்த சந்தை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பக்கத்துல தான் வந்து சந்தை அமைஞ்சிருக்கு. சந்தையில வந்து எல்லாருமே குட்டிகள் வாங்கிட்டு இருக்காங்க, ஆடுகள் வாங்கிட்டு இருக்காங்க. விற்பனையுமே நல்லாவே நடந்துட்டு இருக்கு. ஆனா குட்டிகள் வந்து விற்பனையில் நடக்கிறதுல வந்து ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒவ்வொரு குட்டிகளுக்கும் வந்து ரேட்டில் அவங்க சொல்லுவாங்க வியாபாரிகள். நம்ம வந்து எப்படி குறைச்சி வாங்கணும் அப்படின்னு பார்த்து குறைச்சி வாங்குறதுலதான் நல்ல முறையில லாபம் இருக்கு அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்த்து வாங்கணும். குட்டிகள் வாங்குற ஆடுகளுக்கும் சரி குட்டிகளுக்கும் சரி ஒரு நல்ல ஒரு தீவனமான முறையில வந்து நல்ல ஒரு ஹைலைட்டா சூப்பரா பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து எட்டயபுரம் சந்தைக்கு கண்டிப்பான முறையில வரலாம். ஆடுகள் வந்து வியாபாரிகள் வந்து நிறையவே கொண்டு வருவாங்க. ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு மதிப்புலையும் ஒவ்வொரு குட்டிகளோட விற்பனை முறையிலையுமே வந்து நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு செம்போர் கரும்போர் ஆடுகளை வந்து மொத்தமா விற்பனை பண்ண கொண்டு வந்திருக்காங்க. நல்ல மேய்ச்சலுக்கு உண்டான ஆடுகளை நல்ல ஒரு தெளிவான சைஸ்ல நல்ல ஒரு சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க. வாங்க போய் கேட்டு பார்க்கலாம். ஆனா மொத்தம் எத்தனை ஆடு கொண்டு வந்திருக்கிறீங்க?
மூணு கொண்டு வந்துருக்கோண்ணே.
சரிங்க, ஒவ்வொன்றும் என்னென்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
12 ஏக்கர் சொல்லுதானே. இந்த ரெண்டு குட்டி வளர்ந்த ஒரு ஆடு இருக்குண்ணே.
குட்டியோட எதுவும் உண்டா? இந்த ஒரு ஆடு குட்டியோட இருக்கு.
ஆமாம்,
ஃபைனலா என்ன விலைன்னா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
பதினேழு 22 ரூபா கொடுத்துருவோம்.
சரிங்க, அந்த ஒரு ஆடு செட்டை.
ஆமாம், ரெண்டு கடை மாதிரி இருக்கும்.
சரிங்க, ரெண்டு கிடா குட்டியோட இருக்கு. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
எங்கள் எப்போ வந்து பார்த்தா வரும்.
சரிங்க சரிங்க, எல்லாம் மேய்ச்சல்ல கடந்ததுதான்.
ஆமாம், சரி கிடந்து.
அப்புறம் வாங்கிட்டு போனா நல்லா லாபம் தரும்.
ஆ, நல்லா நல்லா.
தடுப்பூசி எதுவும் போடணுமா?
ஆ, போட்டாச்சு, தடுப்பூசியும் போட்டாச்சு.
நீங்க போட்டுட்டீங்க.
ஆ, போட்டாச்சு, இது போடணும்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
சரி.
மக்கள் வந்து நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. குட்டிகளை வந்து ஆடுகளையும் மொத்தமா கொண்டு வர நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. விற்பனை அப்படின்னு சொல்லி பார்க்கையில இன்னைக்கு வந்து கொஞ்சம் பரவலாக தான் இருந்த மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து விற்பனை வந்து கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறத விட கொஞ்சம் மக்களோட வரத்து வந்து இன்னைக்கு நல்ல அதிகம். ஆடுகள் வந்து வர்ற கொண்டு வர்றவங்களும் நல்ல ஒரு குட்டிகளை கொண்டு வர்றவங்களும் நிறையவே கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு மாற்றங்களும் சூப்பர் சூப்பராக கொண்டு வந்துடுறாங்க மக்கள். எல்லாமே நம்ம லைவ் வீடியோல மொத்தமா நேரடியாவே காட்டிட்டு இருக்கோம். இது எல்லாமே நல்ல ஒரு பெருஞ்சைஸான கன்னி ரகத்துல நல்ல ஒரு டாப் குவாலிட்டி சைஸு, நல்ல ஒரு ஹை குவாலிட்டியில நெட்டு, நல்ல ஒரு உயரத்துல நல்ல ஒரு அழகா செம்பூர் கரும்பூர் கிடாயில அந்த கிடாய் வந்து நல்ல ஒரு டாப் குவாலிட்டின்னு சொல்லலாம். சந்தையில மக்களோட வரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளும் மொத்தம் மொத்தமா கொண்டு வந்துடுறாங்க.
ஒரு மூலிக்காதான கொஞ்சம் வயதான ஆடு தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா மூலிக்காதுலேயே நல்ல ஒரு சைஸ்,
எவ்வளவு
நல்ல ஒரு சைஸ்ல நல்ல ஒரு உயரத்துல டாப் குவாலிட்டி பிரீட்ல வாங்கியிருக்காங்க. நல்ல ஒரு கரும்பு ஆடை கையில பிடிச்சு கொண்டு போறாப்புல.
ஆடு 10 2 ரூபா போனா பரவாயில்ல, உங்களுக்கு 7 ரூபா சொல்றேன்.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா கிடாய்கள் தான். சந்தைக்கு வந்து இந்த கோவிலுக்கு வந்து நிறைய மக்கள் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவா கொண்டு வர்ற மக்கள் எல்லாருமே. சந்தையோட ஓவரால் வியூ எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மக்கள் எப்படி வந்திருக்காங்க, ஆடுகள்லாம் எப்படி விற்பனை ஆகிட்டு இருக்கு, ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டியும் எப்படி விற்பனை ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். பாருங்க சந்தையோட நிலவரத்தை.
உருப்படியான ஆடுங்க.
வரத்து இன்னைக்கு ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. மக்களோட வரத்து இன்னைக்கு ரொம்ப அதிகங்க. அதாவது ஆடுகள் குட்டிகள் வாங்குற நண்பர்களோட கவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நேரமா சீக்கிரமா வந்துடுங்க. ஏன்னா சீக்கிரம் வந்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடு என்னென்ன விலையில விற்பனை ஆகுது, எப்படி குட்டிகள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்க லேட்டா வர வர என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டிகளோட விற்பனையும் சரி ஆடுகளோட விற்பனையும் சரி எப்படி நடக்கு அப்படின்னு தெரியாதனால உங்களுக்கு வந்து இது கிடைக்காம போயிடும்.
ஓன்லி பைசா இல்ல. இந்த யூடியூப்காரன் சேனல்.
குட்டிகள்லாம் மொத்த விற்பனைக்கு வந்து நிறையவே வந்திருக்கு. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான முறையில வந்து ஆடுகளையும் குட்டிகளையும் மொத்த மொத்தமா வாங்குறாங்க. சந்தையில வந்து ஆடுகள் வாங்கும்போது நீங்க எவ்வளவு தெளிவா வாங்குறீங்களோ அதுதான் ஒரு இது. வாங்கும்போது கொஞ்சம் பெரிய சைஸா வாங்கிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு நல்லகரமா லாபகரமாவே அமையும். நல்ல ஒரு கரும்பு சைஸ்,
வாங்கி கொடுங்கன்னா பாரும் பாருங்க.
லேட் ஆயிட்டு.
கிடாயோட சைஸ்.
தெளிவாகவே இருக்குது. ஆடுகள் வளர்ப்புல நல்ல ஒரு லாபம் தரும் அப்படின்னு நினைக்கிறவங்க மக்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து கண்டிப்பா வாங்க வருவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து வரத்து ரொம்ப அதிகம். ஆனா என்ன, நம்ம வந்து விலை குறைச்சி பார்த்து பேசி அனுசரிச்சு வாங்கணும். ஆனா செம்பரியாட்டுல குருவை மக்களோட வரத்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. நீங்களும் ஆடுகள் வாங்க போறீங்கன்னா கவனமா பாருங்க. முத நாள் கவனமா பார்த்துட்டு ரெண்டாவது மறுபடியும் வந்து வாங்குவாங்க.
பல்லு நல்லா இருக்கு.
ஆடுகளோட குட்டிகள் வந்து வாங்கையில தெளிவா பார்த்து வாங்கிக்கலாம். செம்பரி ஆடுகளே இங்க நிறைய வந்திருக்கு.
இன்னைக்கு நாளைக்கு ஈனும்னு.
கையில ஒரு செம்பரி குட்டி வச்சிருக்காப்புல. சொல்லப்போனா மக்களோட வரத்து இன்னைக்கு வந்து ரொம்பவே ஜாஸ்தி. ஆளுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடுகளும் நல்ல வரத்து, நிறைய மக்கள் கொண்டு வந்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
பஞ்சாயத்து.
இதுதான் சந்தையோட பேட்டை வாசல். லைவ் நம்ம அப்படியே சந்தையோட பேட்டை வாசல் காட்டிட்டு இருக்கோம் பாருங்க. ஆடுகள் எல்லாமே மக்கள் மொத்த மொத்தமா கொண்டு வரையில சந்தையில வந்து விற்பனை பண்ணிட்டு பேட்டையில வந்து அமௌண்ட் கட்டிட்டு அப்படியே வந்து இது பண்ண வந்துருவாங்க. ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒவ்வொரு விலை, ஒவ்வொரு நிலவரமான மக்கள் வந்து தெளிவுகரமாக வந்து வாங்க வந்துருவாங்க. குட்டிகளும் ஆடுகளும் வாங்கையில மக்களுக்கும் மக்களை சார்ந்தவங்களுக்கும் நல்ல லாபம் தரணுங்கிறதான் நம்மளோட நோக்கம். ஆடுகள் வளர்ப்புல பெரிதா லாபம் எடுக்கிறது விவசாயிங்க எடுக்கணும்.